ஆதி Swetha அப்படிங்கிற விஷயம் போயிட்டே இருக்கு.
என்ன பிரச்சனைன்னு திடீர்னு தெரியல. நான் லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இன்னும் வரல. ஸோ அதான் சொல்லியிருந்தேன், என் லைஃப்பில் ஆடி மாதம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, எப்போ முடியும்னு தெரியல.
இல்ல அம்மா வீட்டுக்கு போறது ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல ப்ரோ. அம்மா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனை.
அம்மா வீட்டுக்கு போகிறது தப்பு இல்லை, அங்கேயே இருக்கிறது தானே தப்பு. ரீசெண்டாக கூட அந்த போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பாஸ்ட் இருக்குது, கேஸ் இருக்குது அப்படின்னா, கேஸ் இருக்கவங்களுக்குலாம் ஃபேமிலியே இருக்கக்கூடாதுன்னா இந்தியாவில் மட்டும் லட்சக்கணக்கான பேருக்கு ஃபேமிலியே இருக்காது.
இல்ல இப்ப என்னன்னா எல்லாருக்குமே பார்க்கும்போது என்னமா தோணுது, சரி ஓகே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க, தனியா வாழ்ந்தாங்க. திடீர்னு ஒரு சடனா ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்திருக்கு, நீங்க இத்தனை இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கீங்க, அவங்க ஏன் எந்த ரிப்ளையும் கொடுக்காம வாயவே திறக்காம இருக்காங்க? உங்களுக்கு வேற யாரு கூடயாவது நீங்க யாரு கூடயாவது பேசி, ஏன்னா கேர்ள்ஸுக்கு இருக்க மைண்ட் செட், நீங்க யாரு கூடயாவது பேசி அது அவங்களுக்கு பிடிக்காம போய் இவனுக்கு வேற வேலையே இல்லை, இப்படிதான் எல்லாரும் கூட பேசிட்டே இருப்பான், வேற யாரு கூட அஃபேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா?
லாஸ்ட் 1 மந்த் நான்
அந்த பொண்ணு எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. திருப்பி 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 நான் ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் சொல்றது தப்பு தானே? எனக்கு வந்துட்டு ஆதி வேண்டாம், என் லைஃபை நான் பாத்துக்கிறேன், அவன் அவன் லைஃபை பாத்துக்கட்டும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நீங்க அதை ஏத்துப்பீங்களா?
ரீசன் வந்து வேலிடாக இருந்துச்சுன்னா I accept.
இது என்ன ப்ரோ போங்கா இருக்கு? நீங்க டாக்ஸிக் ஏதாவது அவங்ககிட்ட பண்ணிட்டீங்களா?
தண்ணி 2 மினிட்ஸ்.
தண்ணி இருக்கா? ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம்.
இப்ப தொடர்ந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஆதி Swetha அப்படிங்கிற விஷயம் போயிட்டே இருக்கு. நீங்களும் நிறைய இன்டர்வியூஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம நேயர்களுக்காக என்னதான் நடந்தது, என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ஸோ நாங்கள் 2 பேரும் லவ் பண்ணி அவங்க வீட்டில் போய் பேசுனதுக்கு அவங்க வீட்டில் ஒத்துக்கல. ஸோ அவங்க எனக்காக வீட்டை விட்டு வந்து தான் நாங்கள் 2 பேரும் போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டு 2 பேரும் இந்த ஃபீல்டுக்கு வந்து ஸோ 2 பேரும் ஒன்றா தான் க்ரோ அப் ஆனோம். இப்போ என்ன பிரச்சனைன்னு திடீர்னு தெரியல. நான் லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இன்னும் வரல. ஸோ அதான் சொல்லியிருந்தேன், என் லைஃப்பில் ஆடி மாதம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, எப்போ முடியும்னு தெரியல.
இல்ல அம்மா வீட்டுக்கு போறது ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல ப்ரோ. அம்மா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனை.
அம்மா வீட்டுக்கு போகிறது தப்பு இல்லை, அங்கேயே இருக்கிறது தானே தப்பு.
இல்ல ஆக்சுவலா உங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு. திருமணம் ஆனதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்க காமிச்சிருந்தீங்க, நான் பார்த்தோம், அதெல்லாம் ஒண்ணும் காமிக்க தேவையில்லை. இப்ப திருமணம் ஆனதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியாதுல்ல, நான் உங்களை சுத்தி இருக்க எல்லாருக்கும் தெரியல, அவங்க அம்மாக்கு தெரியுமா?
கண்டிப்பா. அவங்க அம்மாவுக்கு தெரியும். எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு வராங்கன்னா எப்படி தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்க வீட்டுக்கு தெரியும்.
ஓகே.
ரெண்டாவது இந்த மீடியா ஃபீல்ட்ஸில் தெரியும், நாங்கள் ஷூட்டுக்கு போகிற இடத்துல விஜய் டிவி, ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
ஸோ நாங்கள் 2 பேர் மேரி, நாங்கள் 2 பேர் தனியாக தான் இருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்வேதாவை தெரிஞ்சால் ஆதி தெரியும், ஆதி தெரிஞ்சால் Swetha தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
இந்த மாதிரி
இப்ப அவங்க விட்டு போறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னு எனக்கு தெரியல. பட் அது நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் தான் அதான் சொல்லிட்டு இருந்தேன். என்ன காரணம் ரீசன் சொன்னால் இப்போ ஓகே நம்ம சரி பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஓகே உனக்கு கால் வலிக்குதா கை வலிக்குதா ஏதாவது சொன்னீங்கன்னா அதுக்கு நான் சொல்யூஷனை நான் பார்ப்பேன்.
ம்
பட் எதுவுமே சொல்லாமல் ரீசனே சொல்லாமல் போய் அம்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டா என்னன்னு தெரியும்.
அதில் இப்போ வந்து ரீசெண்டாக கூட நான் போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பாஸ்ட் இருக்குது, கேஸ் இருக்குது அப்படின்னா. கேஸ் இருக்கவங்களுக்குலாம் ஃபேமிலியே இருக்கக்கூடாதுன்னா இந்தியாவில் மொத்தம் லட்சக்கணக்கான பேருக்கு ஃபேமிலியே இருக்காதுங்க.
இல்ல எனக்கு புரியல, என்ன கேஸ்? உங்க மேல கேஸ் இருக்கா?
ஒரு railway police case.
Okay okay, எதனால?
அது வந்து அவங்க சூசைட் ஒர்க் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அது வந்து ஒரு பொய் வழக்கு, அது கோர்ட்டில் இருக்குது.
ஓகே.
ஸோ அது வந்து 5 இயர்ஸ் நடந்த முன்னாடி பிஃபோர் நடந்த ஒரு பாஸ்ட், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாஸ்ட் வச்சு யாரும் இப்போ ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. அதான் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் ப்ரப்போஸ் பண்ணனே.
இல்ல உங்க மேல கேஸ் இருக்குன்னு தெரிஞ்சுதான் அவங்க உங்களை லவ் பண்ணாங்களா?
ஆமாம், அது சொல்லி தாங்க I love you சொன்னேன்.
ஓ.
ஓ, அந்த அந்த டீட்டெயில்ஸ் சொல்லி தான் ப்ரப்போஸ் பண்ண. அதுக்கப்புறம் தான் இது பண்ணல. இது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சாலும் அக்செப்ட் பண்ணிக்கல.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டை விட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
இல்ல இப்ப என்னன்னா எல்லாருக்குமே பார்க்கும்போது என்னமா தோணுது, சரி ஓகே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க, தனியா வாழ்ந்தாங்க. திடீர்னு ஒரு சடனா ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம்.
பிரச்சனை இருந்தாதான் அந்த பொண்ணு கிளம்பி போவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே, சாதாரண மனுஷங்க எல்லாருக்குமே தோணும். என்னதான் உங்களுக்குள்ள அப்படி ஏதாவது ஒரு சண்டை வந்திருக்கணும், இல்ல ஒரு தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருந்திருக்கணும்.
இல்லை சண்டைன்னு.
ஏதாவது ஒண்ணு இருந்தா தானே அவங்க கிளம்பி போவாங்க. என்ன காரணத்துக்காக அவங்க கிளம்பி போனாங்க?
ஸோ நான் ரிவீல் ஆகாமல் இருக்கிறதே ரொம்ப நாள் பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ரிவீல் ஆனேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் என்ன இந்த 1 மந்த் லாஸ்ட் 1 மந்த்தில் வந்து என்ன நான் தப்பு பண்ணனோ அதை சரி பண்ண தான் நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நான் ரிவீல் ஆகாம வந்தது ரிவீல் ஆனேன். ஸோ ஓகே, அவங்களுக்கு பிடிக்காத விஷயம், அவங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு எனக்கு தோணுதோ அதான் நான் செஞ்சுட்டு தான் இப்போ இருக்கேன்.
ஏன் இல்ல நீங்க ரிவீல் ஆறதுக்கும் ரிவீல் ஆகாம இருக்கிறதும், இப்ப ரிவீல் ஆனீங்கன்னு சொன்னீங்க, ஏன் ரிவீல் ஆகல?
நான் வந்து ஓகே, இதனால் அவங்களுக்கு எதாவது அவங்க அவங்க அப்படி அவங்க காமிக்கணும் தான் அவங்களுக்கு ஆசை.
அவங்க ஆகக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நீ வெளியே மூஞ்சி காமிக்காத அப்படி சொன்னாங்களா?
நான் வந்து ஓகே, நம்மளோட இது வந்து இவங்கள அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்ச நாள் ஆகட்டும்னு சொல்லிட்டு ரிவீல் ஆகாமல் இருந்தோம்.
ஓ.
ஸோ ஓகே, இப்போ சார் கோச்சிக்கிட்டு போனனால இதுதான் ரீசனாக இருக்குமோன்னு சொல்லிட்டு நாம ஒரு இது பண்ணி என்னென்ன ரீசனுக்கோ லிஸ்ட்டை போட்டு ஒரு 10 லிஸ்ட்டை போட்டு ஒன்றா டிக் பண்ணிட்டு வரோம். ஸோ இதாக இருந்தால் இது காரணம் பண்ணிக்கலாம், இதாக இருந்தால் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன அந்த 10ல என்ன இருக்கு, என்னென்ன இருக்கு?
அதை பற்றில இந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்கும் ரிவீல் ஆகிறது. இப்போ இந்த பீச் கூட பார்த்தீங்கன்னா அவங்க லாஸ்ட் மந்த் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க பீச்.
இல்லைங்க, இந்த கேள்வி நான் வச்சே ஆகணும், என்னால முடியல. நான் ஒவ்வொரு இன்டர்வியூலயும் பாக்குறேன், ஒவ்வொரு இடத்துல வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. ஒரு நாள் கோவில்ல கொடுத்துருக்கீங்க, ஒரு தடவை ஸ்டூடியோல கொடுத்துருக்கீங்க, ஒரு தடவை வீட்டுல கொடுத்துருக்கீங்க. இப்ப பார்த்தா எங்களை பீச்சுக்கு வர வச்சிருக்கீங்க. இல்ல எப்படி சொல்றதுன்னா வந்துட்டு நிறைய பேரை இன்டர்வியூஸ் எடுத்திருக்கோம், அவங்களே இப்படி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கூப்பிடல. ஏன் நீங்க பீச்சை செலக்ட் பண்ணி இங்க கூப்பிட்டுருக்கீங்க?
ஆக்சுவலாக லாஸ்ட் நான் 10 லிஸ்ட்டில் இன்னொரு லிஸ்ட்னா லாஸ்ட் 1 மந்த்தாக வந்து என்னை பீச்சுக்கு போவாங்க. பீச்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
ஸோ பீச் கூட்டு போனாங்க. பட் நான் ஒர்க்கில் இருந்தனால நான் கூட்டு போக முடியல. சரி ஓகே, அதனால வந்து அவங்க பீச் பிடிக்கிறதுனால சரி ஓகே. என்ன ரீசெண்ட் டைம்ஸில் இப்போ என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் அவங்கள காண்டாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எப்படின்னா பிளாக்ல வச்சிருக்காங்க ஓகே. பட் ஆனால் நான் கொடுக்குற இன்டர்வியூ அது 1 ஹவர் ஆகட்டும் 2 ஹவர் ஆகட்டும் ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால ஓகே பீச் போய்க்கலாம்.
யார் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றா? இந்த மாதிரியான தகவல் எல்லாம் யார் உங்களுக்கு கொடுக்குறா?
ரெண்டு பேரும் மியூச்சுவலாக இருக்கவங்க தான் இந்த மாதிரி வந்து பார்த்தாங்கன்னு சொன்னாங்க.
ஓகே.
சரி அப்போ ஓகே பார்க்குறாங்கன்னா ஆக்சுவலாக நான் ஒரு போஸ்ட் ஸ்டோரி ஒன்று போட்டு இன்டர்வியூ ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன் வேணான்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அவங்களும் நெகட்டிவாக போகுது, எனக்கும் நெகட்டிவாக போகுதுன்னா ஸ்டாப் பண்ணிக்கிட்டோம். பட் அதுக்கப்புறம் ஏன் இது இன்டர்வியூ நான் போஸ்ட்டுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னா ரீசன் அவங்க தான். சரி நம்ம பார்க்குறாங்களே ஓகே, அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு நம்ம பிடிச்சதை பேசுவோம்.
இல்ல இப்போ எல்லாருமே லவ் பண்ணுவாங்க. எல்லாரும் வாழ்க்கையிலுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாழ்க்கையில இல்லைன்னா ஒரு லிவிங்ல இருக்கிறவங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பிரச்சனை வந்துட்டு வாழ்றவங்க மறுபடி சேர்ந்து வாழ்றவங்க வாழ்வாங்க, பிரிஞ்சு போறவங்க பிரிஞ்சு போறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்திருக்கு, நீங்க இத்தனை இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கீங்க, அவங்க ஏன் எந்த ரிப்ளையும் கொடுக்காம வாயவே திறக்காம இருக்காங்க?
அது தெரியல,
என்னையெல்லாம் நான்லாம் இருந்தேன், இப்ப யாராவது எனக்கு ஆப்போசிட்ல பதில் சொன்னா ஏன் அப்படி சொல்ற, எதுக்கு நீ வந்து பேசுற அப்படின்னு ஒரு கேள்வியாவது கேட்பேன். ஏன் அவங்க அதை எதுவுமே கேட்கலன்னு நினைக்கிறீங்க?
அது எனக்கு சுத்தமாக தெரியல. அவங்க ஏன் பேசணும்னு தெரியல. மேபி நான் தான் சொன்னேன்ல, எனக்கு அந்த மாதிரி பிரியணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அகைன் சேர்ந்து தானே வாழ பார்க்கணும், அதனாலே அவங்க பேசாமல் இருக்கலாம்.
அவங்க உங்களை யாருன்னே தெரியாதுன்னு தானே சொல்றாங்க.
யாருமே தெரியாதவங்க எப்படி எங்க சொன்னாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
இல்ல
ஓகே, சரி, எல்லாம் சொன்னீங்கல்ல.
சில விஷயங்கள்
இப்போ நான் ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று ட்ரெண்டாக போயிருக்கும் பார்த்தீங்களா? ஒரு ப்ரைவேட் சேனல் வந்து ஆதி I love you, நீ இல்லைனா இல்லைன்னு சொல்லிட்டு அதில் அவங்க பேசுகிறப்பவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வாய்ஸ்லேயும் அவங்க கண்லேயும் வந்து என்ன அளவுக்கு ஒரு லவ் இருக்குன்னு தெரியும். அவங்க பேசுறது வீடியோலேயே எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கவங்க எப்படி தெரியாதுன்னு சொல்ல முடியும்?
இல்ல இப்ப தெரியும் அப்படின்னா, இப்ப உங்களை தெரியும் அப்படின்னா ஈவன் ஒரு ஃப்ரெண்டாவே இருக்கட்டுமே, ஏதோ பிரச்சனை ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது என்ன சொல்லுவோம், ஏய் அவன் என் ஃப்ரெண்டுடா அப்படின்னு ஒரு வார்த்தையா சொல்லுவோம். நீங்க ஒரு வீட்டுல சட்டப்படி திருமணம் செய்யப்பட்டு ஒரு வீட்டுல வாழ்ந்திருக்கீங்க, இவ்வளவு தூரத்துக்கு வந்து போராடுறீங்க, நிறைய விஷயங்கள் சொல்றீங்க, நாங்க ரெண்டு லவ் பண்ணோம் வாழ்ந்தோம், அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, என்ன காரணம்னே தெரியல, நிறைய விஷயங்கள் முன்வைக்கிறீங்க, அவங்க வாயவே திறக்கல, வந்து எதுவுமே சொல்லலையே, அதனாலதான் என்னன்னு கேக்குறேன். ஏன்னா வந்துட்டு இடம் கூட வந்து அவங்களுக்கு பிடிச்ச இடமா செலக்ட் பண்ணி வந்துட்டு இருக்கீங்க, அவங்க வந்து எதுவுமே சொல்லாம இருக்காங்களே, என்ன காரணம்?
அவங்க ஓகே மேபி கொஞ்ச நாள் டைம் ஆகும் சொல்றதுக்கு. ஓகே, அவங்களுக்கு கொஞ்ச நாள் ஸ்பேஸ் வேணும் போல, அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. ஓகே, இதை நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு பேசுவோம் அப்படின்னு கூட யோசிக்கலாம், இல்லை சேரலாம்.
ஒருவேளை அவங்க ரொம்ப பெரிய ஃபேம்ல இருக்காங்க. இப்போ வந்து சின்ன மருமகள் Swetha தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஸோ அந்த ஃபேம்ல இருக்கிறனால அவாய்ட் பண்ணி போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரிலாங்க. அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறேன்னு நினச்சா தான் சொன்னேன். ப்ரீவியஸாக அவங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருந்தாங்க வந்துச்சு, பட் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. எங்களுக்கான டைம் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் தான் கம்மிட் ஆகும்.
இல்ல நீங்க எதுவும் சப்போர்ட் பண்ணாம விட்டீங்களா? சீரியல்லாம் போக கூடாது, நடிக்க கூடாது அப்படி ஏதாவது சொல்லிட்டீங்களா?
அப்படிலாம் நான் வந்து நான் இங்கே சென்னையை கூட்டு வந்துருக்கேன். பெங்களூர் ஆக்சுவலாக அவங்களோட ஐடியாவே பார்த்தீங்கன்னா பெங்களூர் போனான்னு தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே,
ஆஃப்டர் மேரேஜ் வந்து பெங்களூர் போனான். நான் இல்லை இல்லை நீ இங்கே வா, நம்ம இது பண்ணலாம்னு சொல்லி நான் தான் கூப்பிட்டேன்.
நீங்க தான் கூப்பிட்டு வந்தீங்க. சீரியல் ஐ மீன் இண்டஸ்ட்ரிக்குள்ள கூட்டிட்டு போனது நீங்க தானா?
ஆமாம் ஆமாம். ஸோ வந்துச்சு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் பண்ணேன். ஆடிஷன் அட்டன் பண்ணுறது எல்லாமே பேசுனதே ஃபஸ்ட்டு நான் தாங்க.
ஆடிஷனுக்கெல்லாம் நீங்க தான் கூட்டிட்டு போனீங்க. இல்ல ஒரு வளர்ச்சி பாதையை காமிச்சதே நீங்க தான்
வளர்ச்சி பாதைனா அவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் யாரும் நம்ம ரோட்ல போறவங்களை கூப்பிட்டு பண்ணல, இந்த ஸ்டோரிக்கு ஆப்டா இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. சரி நான் பேசினேன், சரி வா நம்ம பெங்களூர் வேணாம் சென்னை போனால் நமக்கு லைஃப் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க.
கூட்டு வந்துட்டீங்க. இல்லைங்க, ஒரு மாதிரி ட்ராஜடியா இருக்கு. நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு இடங்களையும் ஒரு சில விஷயங்கள் முன்வைக்கிறீங்க, நிறைய ஸ்டோரிஸ் போடுறீங்க, பார்த்திருக்கோம், நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்றீங்க, சர்டிபிகேட்ஸ் காமிக்கிறீங்க, எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு இந்த பாரு சர்டிபிகேட் அப்படின்னு காமிக்கிறீங்க. மறுபடி மறுபடி என்ன கேட்க தோணுதுன்னா, இந்த கேள்வி நான் மீன் ஒரு தரப்பா நான் கேட்கறேன்னு நினைக்காதீங்க. அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல, போறாங்கன்னா விட்டுற வேண்டியதானே.
இல்லை, இதே உங்களுக்கு நடந்தா விடுவீங்களா? நார்மலாக ஒரே வீட்டில் லவ் பண்ணி ஒரு கஷ்டப்பட்டு நீங்கள் அப்படியே ஒரு கோட்டையே கட்டி வச்சிருக்கீங்க எல்லாமே. ஒரு 90% முடிஞ்சுச்சு, இன்னும் 10% தான் இருக்கிறப்ப என்ன காரணம் கூட சொல்லாமல் நீங்கள் உங்களை விட்டு சட்டுன்னு ஒருத்தவங்க போயிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்படியே விட்டுறீங்களா? போயிட்டான்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க, அடுத்த பஸ்ஸை பிடிச்சி போயிடுவீங்க. இல்லை இல்லை,
இல்ல அப்படி யாரும் விட்டுட்டு போக மாட்டாங்க ப்ரோ. ஓரளவு கேட்போம், ஓரளவு போராடுவோம். அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, நான் போறேன் அப்படிங்கும் போது அவங்களை இழுத்து பிடிச்சு வைக்க முடியாதுல்ல.
நீங்கள் சொன்னீங்கல்ல போராடுவோம், அதான் நானும் போராடுறேன். ஆனால் எதுக்காக போராடுறேன் எனக்கு இன்னும் தெரியல, எனக்கு இன்னும் தெரியல.
உங்களுக்கே தெரியல எதுக்கு போராடுறீங்கன்னே தெரியலையா?
பட் ஓகே பார்ப்போம், பேசுவோம், அதுதான் விஷயம்.
இல்ல நான் வந்துட்டு நீங்க நினைக்கலாம் ஒரு பெண்ணா இருக்கனால ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. நார்மலா சொல்றேன், ஒரு விஷயம் பிடிக்கல, நான் ஒரு பாதையை நோக்கி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கன்னா வந்துட்டு அவங்கள கூப்பிட்டு பேசி இந்த இந்த விஷயம் தான்ப்பா, ஓகே உனக்கு கரெக்டா கரெக்ட் இல்லையா, உனக்கு பிடிக்கலையா போறியா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். அதுதான் ஒரு நார்மல்.
ஓகே,
இவ்வளவு பெரிய பிரச்சனை இழுத்து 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 அது பெரிய பிரச்சனை ஆக்குறது தவறு தானே?
ஓகே. அவங்க பிடிச்சனால தான் வீட்டை விட்டு வந்தாங்க என் கூட. ஓகே, நம்ம கூட இருந்தா ஃபேமிலி அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களுக்கு என்ன அளவுக்கு என்ன பிடிக்குமோ, ஸோ அவங்க எனக்காக என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு யோசிப்போம்ல. ஸோ அதுக்காக தான் என்னை வீட்டை விட்டு வந்தாங்க. இப்போ பிடிக்காம போகுதுன்னா என்ன ரீசன், அதுதான் விஷயம். என்ன ரீசன் தெரிஞ்சா அது ஓகே, கரெக்டான ரீசனா ரீசன் சொல்லவே இல்லை.
இது வரைக்கும் ரீசன் சொல்லவே இல்லையா அவங்க?
பட் இப்போ என்ன சொல்றாங்கன்னா நான் பாஸ்ட்னு சொல்றாங்க. பட் இந்த பாஸ்ட் விஷயம் உனக்கு ஆல்ரெடி தெரியுமே, நான் சொல்லி தானே ப்ரப்போஸ் பண்ணேன்.
ஓ, அந்த உங்க மேல கேஸ் இருக்கிறது வந்துட்டு அவங்க சொல்றாங்களா உங்க மேல கேஸ் இருக்கு?
அதை ஒரு அலிகேஷனா வைக்கிறப்ப இது அலிகேஷன் இல்லைல்ல.
இல்ல அவங்களுக்கு வேற யாரு கூட ஏதாவது அஃபேர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? லவ் பண்ணுவாங்க, வேற யாராவது லவ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி. ஸோ அது எப்படிங்க அஃபேர்னா லைக் எப்படின்னா ஒரே வீட்டில் ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும் 24/7. ஸோ ஒன்றா போகிறோம், ஷூட்டுக்கு போகிறோம், ஒன்றா சாப்பிட போகிறோம், ஒரே ஒரு இருக்கப்ப அந்த மாதிரி தாட் வராதுல்ல. ஒரே வீட்டிலேருந்து துரோகம் பண்ண முடியுமா என்ன? ஒரே வீட்டில் இருந்துட்டு ஒரே தட்டில் சாப்பிட்டு எல்லாமே வந்துட்டு மாறி மாறி.
இல்ல இந்த கேள்வி நான் கேக்குறேன், கோச்சுக்காதீங்க.
ஓகே,
உங்களுக்கு வேற யாரு கூடயாவது நீங்க யாரு கூடயாவது பேசி, ஏன்னா கேர்ள்ஸுக்கு இருக்க மைண்ட் செட், நீங்க யாரு கூடயாவது பேசி அது அவங்களுக்கு பிடிக்காம போய் இவனுக்கு வேற வேலையே இல்லை, இப்படிதான் எல்லாரும் கூட பேசிட்டே இருப்பான், வேற யாரு கூட அஃபேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா?
லாஸ்ட் 1 மந்த் நான் அவங்க பீச்சுக்கு கூட்டு போக சொன்னாங்க, நான் கூட்டு போகவே இல்லை. ஸோ அவங்க கேட்டதே என்னால் பண்ண முடியாமல் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு சுற்றிட்டு இருந்தேன். இல்லை எங்க நான் இன்னொரு பொண்ணுகிட்ட வேறு போய் நான் பேசுறது,
அப்புறம் எதுக்குங்க அவங்க விட்டுட்டு போனாங்க?
அதுதாங்க தெரியல. தெரிஞ்சா நானே சொல்ல மாட்டேனா?
இப்ப உங்ககிட்ட கான்டாக்ட்ல இருக்காங்களா, பேசுறாங்களா அவங்க?
என்கிட்ட என்ன பேசல.
பேசல. அப்ப பேசலைங்கும் போது மறுபடி மறுபடியும் அவங்கள ஃபோர்ஸ் பண்றது தப்பு தானாங்க. பேசல, அந்த பொண்ணு எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல, திருப்பி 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 நான் ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் சொல்றது தப்பு தானே?
நான் ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் சொல்ல மாதிரி என்னன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல அது எனக்கு எப்படி எப்படி கேக்குறதுன்னு புரியல. ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் சொல்றதுல வேற என்ன சொல்றதுன்னு கேட்க, அதுக்கு அவங்க வந்து ஏதாவது பதில் சொன்னா நம்ம பேசலாம்ல. அவங்க என்ன
அவங்க தான் லைக் அந்த இதில் ஒரு போஸ்ட் ஒன்றில் போட்டாங்களா, இல்லை ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல யாருன்னே தெரியாதுன்னு சொன்னாங்க. ரெண்டாவதுல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செப்பரேட் ஆகிட்டோம், லீகலாக மூவ் பண்ணுறோம். லீகலாக யார் மூவ் பண்ணுவா? தெரியாதவங்க கூட லீகலாக மூவ் பண்ண முடியும்? நம்ம அவர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் லீகலாக மூவ் பண்ண முடியும்.
செப்பரேட் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, லீகலா மூவ் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எந்த தைரியத்துல மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட சேருவாங்க அப்படிங்கிற எந்த தைரியத்துல, ஏதாவது ஒரு மூலையில ஒரு குட்டி தைரியம் இருக்கும்ல, எந்த தைரியத்துல நீங்க இத திருப்பி திருப்பி அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
இதுல இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு லைஃப் தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எப்படி ஒரு லைஃபோ அந்த மாதிரி தான் எனக்கு ஒரே ஒரு லைஃப்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஒன்றும் பெருசாக நம்ம லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 500 வருஷம் 1000 வருஷம் வாழ போகிறது இல்லை. நம்ம லைஃப் ரொம்ப ஷார்ட்டு. ஸோ நம்ம பிடிச்சவங்களோட தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியும் நம்ம ஒய்ஃப் கூட. ஸோ அப்படி தான் இருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் இது நம்ம நீங்கள் சொல்கிறீங்களா ஃபேம் வந்துருச்சா விட்டு போயிட்டாங்களா, இங்கே சந்தோஷமா இருக்கிறது காசு அதெல்லாம் முக்கியமே இல்லை, தேவையே இல்லை. ஏன்னா ஒரு டைம் நாங்கள் லவ் பண்ணப்ப என்ன ஆச்சுன்னா,
சரி.
ஒரு டைம் என்கிட்ட ஜீரோ பேலன்ஸ், என்கிட்ட எதுவுமே இல்லை. அவங்ககிட்டயும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 400 சம்திங் தான் இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணாங்க அப்போது அந்த 400 எடுத்துட்டு என் கூட வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அன்றைக்கி நைட்டு பீச்சுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் போகிறோம். அப்போது விஷயம் என்கிட்ட சொன்னாங்க, சந்தோஷமா இருக்க காசு தேவையில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ சொன்ன Swetha.
யாரு இது சொன்னது? Swetha.
ஸோ அவங்களே எப்படி ஃபேம் வந்ததுக்கப்புறம் கழட்டி விடுவாங்க அந்த மாதிரி.
ஓகே. இல்ல இல்ல.
இப்போ நிறைய டைம் இப்போ நாங்கள் மேரேஜ் ஆனதுக்கு போய் ஒரே வீட்டில் இருக்கப்போ கூட சம்டைம்ஸ் எங்களுக்கு வந்து நாங்கள் கேஷ் இல்லாமலாம் இருந்திருக்கோம். அப்போ என்னன்னா அவங்களோட எங்களோட ஹாப்பினஸ் அவங்களோட ஹாப்பினஸ் என்னன்னா சமைப்பாங்க. குக்கிங் அவங்க ரொம்ப பிடிக்கும். குக் எனக்கு ரொம்ப குக் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். குக்கிங் பண்ணி என்ன கோவத்தில் சண்டையில் இருந்தாலும் எனக்கு ஒரு வாய் ஃபர்ஸ்ட் வாய் எப்பயுமே அவங்க தான் ஊட்டி விடுவாங்க. ஊட்டி விட்டு ரெண்டு பேர் சேர்ந்து நெட்ஃப்ளிக்ஸ் பார்ப்போம்.
ஓ
ஸோ இதுக்கு வந்து காசும் பெருசாக எதுவுமே தேவைப்படல.
சரி. இவ்வளோ நீங்க Swetha பத்தி நல்ல நல்ல விதமா தான் சொல்றீங்க. அப்புறம் ஏன் ப்ரோ ஒவ்வொரு இன்டர்வியூலையும் என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, நான் ப்ரூஃப் கொடுக்க போறேன், வெளியே நிறைய விஷயங்கள் இருக்கு, வீடியோஸ் இருக்கு அப்படின்னு ஏன் அதை சொல்லணும்? ஓகே, நீங்க அவங்க மேல மரியாதை வச்சிருக்கீங்க, அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இடம் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செலக்ட் பண்றீங்க, ஓகே, அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம். என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, நான் ப்ரூஃப் காமிக்கிறேன், என்கிட்ட வீடியோஸ் இருக்கு, நான் வீடியோ காமிக்கிறேன், அதெல்லாம் சொல்ல தேவையில்லையே. அந்த அன்பை நீங்க வந்துட்டு அன்பை நீங்க வேற மாதிரி வெளிக்காட்டலாம், நீங்க இதெல்லாம் சொல்லணும்னு தேவையே இல்லையே.
நான் அந்த மாதிரி ப்ரூஃப் இருக்குன்னு நான் எதுவுமே சொல்லவே இல்லையே. ப்ரூஃப் இருக்கு, வீடியோஸ் இருக்கு, எந்த ஒரு இன்டர்வியூமே சொல்லவே இல்லை.
நீங்க எல்லா இடத்துலயுமே கல்யாணமான சர்டிபிகேட் காமிச்சீங்கல்ல?
ஆமா கேட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, ஓகே இவங்க ஹஸ்பண்டே இல்லைன்னு போன நினைச்சுக்கிறாங்க. இப்போ நார்மலாவே இப்போ பையன் இப்போ ஒரு விஷயத்த ப்ரூஃப் பண்ணணும்னா எல்லா ப்ரூஃபும் வேணுங்க. நீங்க இப்போ நீங்க வந்து ஒண்ணுமே இல்லை, நீங்க மேரிடா?
நான் மேரிட் தான்.
நீங்க மேரிட்னு சொன்னா எல்லாருமே நம்பிடுவாங்க. இப்போ நான் மேரிட்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ அதுக்குண்டான ப்ரூஃப் நான் கொடுத்தாலுமே என்ன பண்ணிடுவாங்க, ஓகே இது ஃபேக் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் அப்படிம்பாங்க. பசங்களை இங்க எல்லாருமே சந்தேகத்தோட தான் எல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க.
முழு சம்மதத்தோட தான் Swetha உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா?
வீட்டை விட்டு வந்து யாருங்க அரச முதலோட வீட்டை விட்டு வருவாங்க? ஸோ தம்பி
வீட்டை விட்டு வந்தது அவங்க அம்மா, அவங்க ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியுமா? வீட்டை விட்டு நிறைய பிரச்சனைகள் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா நான் போய் கேட்டப்ப இல்லை.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டை விட்டு எல்லா போராட்டங்கள் போராடி உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன் அவங்க உங்களை விட்டுட்டு போறாங்க? ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல ப்ரோ.
இல்லை என்ன நான் யோசிச்ச வரைக்கும் என்னன்னா, லாஸ்ட் 1 மந்த்தா வந்து சரியா நான் உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, பேசல, அவங்க சொன்னதை கூட்டு போல, அந்த மாதிரி எனக்கு ஒரு தாட் இருக்கு இப்போ.
எனக்கே
ஏன்னா
அப்படி எல்லாம் கிடையாது ப்ரோ. நீங்க என்ன கேட்டீங்களே நீங்க மேரிடான்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம போனாலும் சரி, காசே இல்லாம போனாலும் சரி, அவங்க நம்ம கூட இல்லாத ரொம்ப தூரத்துல நிறைய பேரோட லவ்வரா இருக்கட்டும், பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், லாங் டிஸ்டன்ஸ்ல வேற ஊர்ல எல்லாம் இருப்பாங்க. அவங்களாம் பிரேக்கப் பண்ணிட்டு போகலையே, அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்க வரணும்னு இது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சம்திங் லைக் ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு அப்படிதான் பாக்குறவங்க கருத்து அப்படிதான் இருக்கும்.
கண்டிப்பா
ஏதோ ஒரு தப்பு அவங்க பிரிஞ்சுட்டாங்க போல, ஏதோ ஒரு விஷயத்த யாரோ ஒரு ஆள் மறைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தோணும். என்னதான் பிரச்சனை
நிச்சயமாலுமே என்ன பிரச்சனை இல்லை. என்ன எனக்குள்ள இருக்க நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, ரிவீல் ஆகாம இருக்குது இந்த மாதிரி பீச். ஸோ இந்த மாதிரி நான் 10 பாக்ஸ் வச்சிருக்கேன். இந்த 1 மந்த்ல நான் என்னென்ன தப்பு பண்ணணும் அதெல்லாம் நான் இப்போ நான் சரி டிக் பண்ணிட்டு
ரிவீல் ஆகாம இருக்கிறது ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்க? பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, இன்ன வரைக்கும் அவங்களோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியாது, அவங்க ஒய்ஃப்னு யாருன்னு தெரியாது, அவங்களோட குழந்தைங்க யாருன்னு தெரியாது, அவங்க ஃபேமிலி இந்த இவங்க இந்த ஏரியால தான் இருக்காங்களே, இவங்க சொந்தக்காரங்க தான், எதுவுமே தெரியாது.
இதுக்கு நான் சொல்றேன். ஆக்சுவலா
ரிவீல் ஆகாம இருக்கிற அளவுக்கு நம்ம நார்மல் பீப்புள் தானே ப்ரோ, நம்ம ஒண்ணும் பெரிய ஆளுங்கள்லாம் கிடையாதுல்ல.
கண்டிப்பா நீங்க சொல்றது ஓகே தான். 10 பேர்ல ஒரே மாதிரி இல்லைல்ல. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பெரிய ட்ரீம் வந்து இந்த சினிமா மீடியா ஃபீல்ட் அப்படிலாம் இல்லை.
சரி,
அவங்களோட பெரிய ட்ரீம் என்னன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வீடியோ போடணும், மேரேஜ் பண்ணணும், இப்படிதான் அவங்களோட ஆசை அது மட்டும்தான்.
அவங்களோட ஆசை, அவங்களோட ஆசை.
ஏன்னா நம்ம கப்புள் வீடியோஸ்ல இப்போ ரீசெண்டாக பிளாக்ஸ் இதெல்லாம் பார்ப்பாங்களா, ஏன்னா அடிக்கடி கூப்பிடுவாங்க, வீடியோ போடலாம் வீடியோ, நானா நான் வரல வரலன்னு ஓடுவேன்.
அவங்க கூப்பிடுவாங்களா அவங்கள?
அவங்க கூப்பிடுவாங்க வீடியோ போடலாம் வீடியோ போடலாம், நானா இல்லை வேணாம் நீ போட்டுக்கோ நீ போட்டுக்கோ அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓ,
ஸோ அது அவனுக்கு ஒரு 3 வருஷம் ரொம்ப பெரிய ட்ரீமாக இருக்கல எல்லாத்தையுமே. எங்க இப்போ யார் நீங்கள் மேரிட் ஆனாலும் யார் மேரிட் ஆனாலும் இப்போ வந்து சோஷியல் மீடியா போடுறதுதான் ஒரு ட்ரெண்டாகவே போயிட்டு இருக்கு எல்லாமே.
ம் ம்
ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ
அப்படி இருந்த பொண்ணு மாறுறதுக்கு என்ன காரணம்?
அதான் சொன்னேன் என்ன
வா வீடியோ போடலாம், வா கப்பலா வீடியோ போடலாம், வா வெளியே போலாம் அப்படின்னு சொன்ன பொண்ணு சுத்தமா நீ எனக்கு வேணவே வேணாம், எனக்கு உன்னோட கான்டாக்டே வேணாம், நான் உனக்கு திருப்பி ரிப்ளை கொடுக்க கூட விரும்பல அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல.
அந்த காரணம் இல்லை, நான் ஒரு காரணத்துல இல்லை தெரியல.
எப்படி தெரியாதுன்னு சொன்னா அது எப்படி தெரியாதுன்னு சொல்ல முடியும்?
நான் சொன்னேன்ல இந்த லாஸ்ட் 1 மந்த்ல நான் என்ன பண்ணணும் அதை தான் நான் இப்போ தேடிட்டு இருக்கேன்.
லாஸ்ட் 1 மந்த் நீங்க என்னதான் பண்ணீங்க சொல்லுங்க.
அதான் சொன்னேன், அவங்க சொன்னது எதுவுமே நான் பண்ணலாம் கூட உட்காந்து பேசல சரியா, டைம் ஸ்பெண்ட் பண்ணல, எதுவுமே நான் பண்ணாதப்ப ஓகே இதனால கோச்சிக்கிட்டு போனாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரீசனா இருக்கு.
அதனால எல்லாம் எப்படி ப்ரோ கோச்சுக்கிட்டு போவாங்க பேசாம?
இல்ல அவதான் சொன்ன, நீங்க சொல்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு லவ்ங்கிறது பயங்கரமா, இப்ப நம்ம லவ் பண்றப்ப நம்ம கொடுத்த லவ் வேற.
தேடிதான் ப்ரோ வருவாங்க, தேடி எப்படியாவது பேசிடணும், எப்படியாவது சேர்ந்துடணும். Because உங்களுக்கு சட்டப்பூர்வமா திருமணம் ஆயிருக்கு. ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும்னா கூட லீகலா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கணும். செப்பரேட் ஆகணும்னா கூட ஜுடிஷியல் அனுமதி கொடுத்துருக்கணும், ஜுடிஷியல் செப்பரேஷன் ஆயிருக்கணும்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் மியூச்சுவலா இது பண்றதுனா கூட கோர்ட்டே வந்து வந்து நம்ம கவுன்சிலிங் கொடுப்பாங்க, சேர்த்து வைக்க பார்ப்பாங்க.
கண்டிப்பா அதுக்கு முயற்சி ஏதாவது பண்ணீங்களா?
ஸோ நிறைய 3 கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அது என்ன எதுவும் பண்ணல.
நான் பர்சனலா சொல்றேன், இப்ப ஒவ்வொரு சேனலா உட்காந்து இன்டர்வியூ கொடுக்கறதுனாலயோ, நம்ம ஒவ்வொரு ஸ்டோரி போடுறதுனாலயோ, நம்ம இன்ஸ்டாகிராம் எதுவும் போடுறதுனாலயோ ஒண்ணு சேர்றதுக்கான வழியே கிடையாது. இதை வந்து ஒரு சட்டப்பூர்வமா ஒரு திருமணம் பண்ணிருக்கீங்க, இவ்வளவு லீகலா வந்து நம்ம ஒரு ஆக்ஷன் எடுத்து அதுக்கப்புறம் மூவ் பண்ணாதான் ப்ரோ கரெக்டா இருக்கும்.
பட் ஆனா லீகலா அவங்க, நான் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துட்டு போய் விட்டேன்.
ஏன் நீங்க அதை எடுக்கல இன்னும்? உங்களால பேச முடியலன்னா ஒரு அட்வொகேட் வச்சு பேசுறதுக்காக ட்ரை பண்ணிருக்கலாம்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எப்பவுமே உமன்ஸ்க்கு வழி விடுன்னு சொல்லுவாங்க, பெண்களுக்கு முதல் வழி. அதனால ஃபர்ஸ்ட் அல்ல இல்ல நான் அப்படிதான்.
சட்டம் இப்ப அப்படிலாம் கிடையாது ப்ரோ. தப்பு யாரு பக்கம் இருக்கோ, சரி யாரு பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் வந்து சட்டம் போகும். சட்டம் வந்துட்டு இப்ப அப்படிலாம் கிடையாது. பொண்ணு பாவம் அப்படிலாம், பொண்ணு தப்புனாலும் தப்பு தான், பையன் தப்புனாலும் தப்பு தான்.
ஆஹா நான் அப்படி சொல்றேன் இல்ல, கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னாலும் அவங்க எடுக்கட்டும்னு நான் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க மாட்டேன், அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கட்டும், அதுக்கு நான் நம்ம எடுத்துக்கலாம் நான் சொல்றேன்.
ஏன் அவங்கள பிளேம் பண்ணி நீங்க இருக்கணும்? இப்ப நீங்க தானே அவங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
Because ரொம்ப லவ் பண்றோம்.
அவங்க வேணும் எனக்கு, திருப்பி என்னோட லவ் வேணும், நான் அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு.
ஏன்னா ஒரு குழந்தைய 3 வருஷமா வளர்த்துட்டு தான் அம்மா குழந்தைய விட்டு போன மாதிரி தான் அம்மா அம்மா தேடிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி தான். என்ன ரீசன், கரெக்டான ரீசன் தெரியணும். அந்த ரீசனுக்காக எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு பார்க்கணும்.
ஏதோ எதுவுமே தெரியாம விட்டு போனா என்ன? இப்போ நீங்க கேட்குற மாதிரி தான் எல்லாமே கேட்குறாங்க, என்ன அப்பா ரீசன், ஏன்ப்பா விட்டு போனா, மறைக்கிறியா, ஏதாவது சொல்லுப்பானா?
இல்ல அவங்க ட்ரை பண்ணலையா உங்களை வந்து பார்த்து பேசணும், நீ ஒரு பார்க்கணும்?
இல்லை, எனக்கு அன்னைக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு 3 டைம்ஸ் கால் பண்ணாங்க, நான் எடுக்கல. அது என் மேலே தப்பு, நான் எடுக்கல.
ஓ, அவங்க கால் பண்ணி நீங்க எடுக்கல.
கால் பண்ணாங்க, நான் எடுக்கல. சரி நம்ம போயிட்டாங்களே சொல்லிட்டு நான் கோவத்துல இருந்தா எடுக்கல.
ம் ம்.
பட் நெக்ஸ்ட் டே நான் கால் பண்றேன், அவங்க எடுக்கல. ஸோ தப்பு இங்கே
பின்னாடி யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பின்னாடி யாராவது இருப்பாங்களா? இல்ல இதனாலதான் அவங்க தள்ளி போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களை இதை நான் சொல்றேன், நீங்க கோச்சுக்காதீங்க. டாக்ஸிக்னு நினைச்சிட்டாங்களா? நீங்க டாக்ஸிக் ஏதாவது அவங்ககிட்ட பண்ணிட்டீங்களா? இது பண்ணாத, அது பண்ணாத, எங்க போற, யார் அவன், அப்படி இப்படி ஏதாவது பண்ணிட்டீங்களா?
அந்த மாதிரிலாம் அவங்க அந்த மாதிரி ஆளும் இல்லை. அவங்க அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க யார்கிட்ட. அவங்க ஒரு நாளைக்கு 100 டைம் சொல்ற வார்த்தை எல்லாருக்கிட்டையுமே சுத்தி வெளியே போனாலும் சரி, எங்க போனாலும் ஆதி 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 ஆதி, ஏன்னா அவங்களே அறியாம அந்த வார்த்தை வாயில வந்துடும். ஸோ நீங்க ஏன் இவ்வளவு போராடுறீங்கன்னு கேட்டீங்களா, விட்டு போனா போயிடலாம் அப்படின்னு சொல்றீங்களா? அந்த ஆதி அவங்க, ஏன்னா அவங்க அவ்வளோ லவ் கொடுத்துருக்காங்க. அந்த லவ்க்கு நாம ஏதாவது சேரணும்ல, நாம சண்டை போடணும்ல, அதுக்காக தான் நான் போராடுறேன்.
அது நீங்க சொல்றது கரெக்ட் தான் ப்ரோ. இது பாக்குறவங்க என்னமா சொல்றாங்க, ஐ மீன் வந்த கமெண்ட்ஸ்ல சொல்றேன், அதுல படிச்ச கமெண்ட்ஸ் ஒரு 2-3 கமெண்ட்ஸ் சொல்றேன். எப்ப அந்த பொண்ணு தான் வேணான்னு சொல்லிடுச்சுலப்பா, விட்டுட்டு போறேன், எனக்கு தேவையில்லை, நான் என் லைஃபை பாத்துக்கிறேன்னு சொல்லிச்சுல, இந்த பையன் ஏன் மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான், அப்ப இவன் டாக்ஸிக் தான், இந்த மாதிரி தான் அந்த பொண்ணை ஏதாவது டார்ச்சர் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நீங்க கமெண்ட்ஸ் பாத்தீங்களா?
இல்ல நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்க்கல.
அதான் அதுல வந்துட்டு இந்த பையனுக்கு இதான் வேலை, இந்த மாதிரி தான் டார்ச்சர் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
ஆக்சுவலாக எனக்கு டிஎம்ஸ் வந்து பார்க்கல.
இன்னொன்னு என்ன சொல்றதுன்னா, இன்னொன்னு என்ன சொல்ல, அவங்களுக்கு இதோட பெஸ்டா வேற லைஃப் கிடைச்சிருக்கும், அதனால இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு பாத்தீங்களா பாக்கலான்னு தெரியல, நான் உங்களுக்கு சொல்றேன், சொல்லுங்க.
பார்க்கல.
அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
டாக்ஸிக்கானா நம்ம இப்போ ஒருத்தவங்க டாக்ஸிக்காலே நமக்கு மேக்ஸிமம் எத்தனை நாள் தெரியும்?
மிஞ்சி போன ஒரு மாசத்துல தெரிஞ்சிரும் ப்ரோ.
ஒரு மாசம் இருக்க 3 இயர்ஸா இருந்திருக்கோம். 3 இயர்ஸா அவங்க சொன்ன ஒரே வார்த்தை ஆதி. போற இடத்துலையும் சரி, பிரைவேட் சேனல்ஸ், இன்டர்வியூ எல்லாத்துலயுமே ஆதி ஆதி ஆதின்னு சொல்லிட்டு என்ன வேணும்னு சொல்லுவாங்க. இந்த 3 இயர்ஸா டாக்ஸிக் ஆகாத இப்போ 1 வீக்கா டாக்ஸிக் ஆகிடுவோம் நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு சர்டன் பீரியட் மேலே நம்ம நடிக்க முடியாது. பிக் பாஸ்லேயே பார்த்தீங்கன்னா 100 டேஸ்மாங்க, 10 நாளே வந்து நம்மளோட ஒரிஜினல் ஷேட் தெரியுங்கிறப்ப மொத்தம் 3 வருஷமா நடிக்க முடியும்.
இல்ல எப்பயில இருந்து எத்தனை மாசம் ஆகுது உங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு? எத்தனை மாசங்கள் ஆகுது?
லாஸ்ட் 1 மந்த் தான். 1 மந்த் எனக்கு இன்னும் தெரிஞ்சு 22 நியர்லி 20 டேஸ் தான் ஆகுது.
1 மந்த் தான் ஆகுது.
இதோ ஒரு மாதம் கூட இல்லை, 20 நாள் தான் ஆகுது.
ஓ, 20 டேஸ் தான் ஆகுது.
உங்க கரெக்டாக
ஒருவேளை நீங்க இந்த மாதிரி இன்டர்வியூஸ் எல்லாம் போய் உட்காந்து பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ?
அவங்க பிடிக்கிறது அப்படி சொல்லலை. அவங்க லாஸ்ட்டாக எப்போ போனாங்கன்னா 23 வீட்டை விட்டு போனாங்க, அம்மா வீட்டுக்கு. 23னா அது 7 நியர்லி 20 டேஸ் தான் ஆகுது. அதான் சொன்னேன், என் வாழ்க்கையில் இப்போ தான் ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு, எப்போ முடியுதுன்னு தெரியல அப்படின்னு.
இன்னொரு கமெண்ட்டுமே வந்திருக்கு ப்ரோ. இவங்க 2 பேருக்கு வேற வேலை இல்ல, ஃபேம் தேடுறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டுமே வந்திருக்கு.
நானும் பார்த்தேன் அதை. ஃபேம் தேடுறதுக்கு இந்த மாதிரி ஃபேம் தேடணும், அதாவது எதை வேணா வச்சு ஃபேம் தேடலாம். ஒருத்தவங்களோட 2 பேர் லைஃப்பை வச்சு ஃபேம் தேடணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
இல்ல சில பேர் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் சண்டை போடுற மாதிரி இருக்கும், கடைசி பார்த்தா we are couples, நாங்க சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுப்பாங்க.
இல்லை, நல்ல விஷயம் தான். நாங்கள் கப்புள் சண்டை போட்டு மறுபடியும் சேர்றது ஒரு நல்ல விஷயம் தான். அதையே நீங்கள் வந்து இதாக பார்க்குறீங்க.
இப்போ சண்டை வருது, இது ஃபேம் தேவைலாம் இல்லை, ஃபேமுக்காக இந்த நம்ம லைஃப் ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் அந்த மாதிரி இருக்கவங்க இருந்துக்கு தெரியல நீங்கள் சொல்கிற மாதிரி, பட் நாங்கள் வந்து எங்கள் லைஃப்க்காக நான் போராடுறேன். ஸோ இது அதே நாங்கள் அகைன் மறுபடியும் நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி வாயில சக்கரை தான் போடணும், அகைன் நாங்கள் கண்டிப்பாக சேர்ந்துருவோம். அப்படி சேர்றப்ப கப்புள்ஸுங்கப்ப நல்ல விஷயம் தானே. ஒருத்தங்க சண்டை போட்டு பிரியுமா எல்லாம் நினைப்பாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்றா வாழணும் தான் நினைப்பாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தானே.
ம் ம் இல்ல ப்ரோ, இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு நீங்க பதில் ஒவ்வொன்றுக்கும் சொல்லிட்டே தான் இருக்கீங்க. உங்களுக்கு நடுவுல ஒரு ஆள் இருப்பாங்களா? உங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச யாராவது ஒரு ஆள் நடுவுல இருப்பாங்களா?
எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அதானே பிரச்சனை. ஏன்
அவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்க வேண்டியதுதானே?
ஆக்சுவலாக
என்னதான் அவங்களுக்கு பிடிக்கல அப்படி கேட்கலாம்ல.
இது நான் 2-3 விஷயம் எனக்கும் சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து நான் இன்டர்வியூஸ் கொடுக்கறத பார்த்து வீடியோஸ் பார்த்துட்டு அவங்க ஒரு 2-3 விஷயத்தெல்லாம் வந்து சொன்னதா எங்க 2 பேரும் மியூச்சுவலாக இருக்கவங்க வந்து சொன்னாங்க. பட் அதை நான் நம்பல. அதை நான் நம்பி போய் நான் கேட்டேன்னா அப்புறம் 3 இயர்ஸ் நான் என்ன லைஃப் அவங்க கூட வாழ்ந்திருக்கேன். அதே மாதிரி தான் இப்போ அவங்க நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட வந்து எதுவும் கேட்கல இது வரைக்குமே.
ம் ம்
ஏன்னா எங்கள் 2 பேர்த்துக்கும் எங்களுக்கு தெரியும். ஸோ தெரியிறப்ப நாங்கள் 2 பேர் பேசுறது தான் கரெக்ட். நீங்கள் சொல்ல மியூச்சுவலாக ஒருத்தர் வந்து என்கிட்ட இப்போ சொன்னாங்க. அதே மாதிரி நான் நம்பல. ஏன்னா எனக்கு தெரியும் என் Swetha எப்படி எனக்கு தெரியுற மாதிரி என் ஒய்ஃபை பற்றி எனக்கு தெரியும். அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டான். அப்படி சொல்றப்ப தான் அவள் என்னோட ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து அதை சொல்லிட்டு அப்போ நான் பதில் சொல்லிக்கிறேன் நான் சொன்னேன்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் இந்த 3 வருஷம் சேர்ந்து இருந்திருக்கீங்க. இந்த விஷயத்துல அவ என்னை விட்டே கொடுக்க மாட்டா அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
எங்கேயுமே என்னை விட்டு தர மாட்டா, அதான் பிரச்சனையே. அவங்க அம்மா கிட்டையும் சரி, சுற்றி இருக்கவங்க கிட்டே எங்கேயுமே என்னை விட்டு தர மாட்டா. ஆதி ஆதி ஆதின்னு தான் சொல்லிட்டு இருப்பான். அதான் சொன்னல, இப்போ அந்த 3 இயர்ஸ் அவளோட லவ் காமிச்சிட்டா. இது வந்து இப்போ வந்து நான் என்னோட லவ் காமிக்கிறது ஒரு டைம் தான் நான் பார்க்குறேன். ஸோ இப்போ என்னோட லவ் நான் காமிச்சு அவளோட சேர்ந்து வாங்க தான் நான் ட்ரை பண்ணுறோம்.
உங்க கூடவே இருந்தவங்க உங்களை விட்டு இப்ப தனியா தான் இருக்காங்க. தனியாவும் என்னால இருக்க முடியும் அப்படிங்கிறத காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க நீங்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்க அதை ஏத்துப்பீங்களா? எனக்கு வேணாம், எனக்கு வந்துட்டு ஆதி வேண்டாம், என் லைஃபை நான் பாத்துக்கிறேன், அவன் அவன் லைஃபை பாத்துக்கட்டும் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நீங்க அதை ஏத்துப்பீங்களா?
வேணான்னா ஏன் வேணாம்?
அதுக்கு அவங்க காரணம் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
வேலிட் கரெக்டான
நான் காரணம் கொடுத்துட்றாங்க, இதனால எனக்கு வேணாப்பா அப்படின்னா நீங்க விட்டுருவீங்களா?
அந்த ரீசன் வந்து வேலிடா இருந்துச்சுன்னா I accept.
இது என்ன ப்ரோ போங்கா இருக்கு? வேலிடா இருந்தா நான் விட்டுட்டு போவேன், வேலிடா அப்ப என்ன
ஆஹா, அந்த ரீசன் வந்து இப்போ நான் 3 இயர்ஸ்ல நான் என்னோட லைஃப்பை மறைச்சனா, என்னோட பாஸ்ட்டை மறைச்சனா, இல்லை ஏதாச்சும் அவங்ககிட்ட ஹைட் பண்ணிடுவான். ரீசன் வேலிடா இருந்துச்சுன்னா ஓகே, இதான் ரீசனான வேலிடா, இதை நான் சார்ட் அவுட் பண்றேன்னா நான் சொல்லி நிற்பேன்.
கோர்ட்லயே ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா ப்ரோ? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு இல்ல. எனக்கு இந்த விஷயம் பிடிக்கல அதனால நான் போறேன்னா ஓகே, அவ்வளவுதான், ஓகே தான். இந்த விஷயம் வந்து வேலிடா வேலிட் இல்லையா, எனக்கு எப்படி சொல்றதுன்னா வந்துட்டு சில கேசஸ் எல்லாம் இருக்கு. எனக்கு இந்த இடம் பிடிக்கல, எனக்கு இவர் இந்த மாதிரியான நைட் ஷிஃப்ட் போறது பிடிக்கல, என்கிட்ட கார் இல்ல, எனக்கு ப்ராப்பரா காசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரியே கேசஸும் இருக்கு. பிரச்சனை இந்த விஷயம் வந்து வேலிடா இருந்தா நான் விட்டு போயிடுறேன் அப்படிங்கிறது
வேலிடா இருந்துச்சுன்னா அதை நான் வந்து சார்ட் அவுட் பண்ண பார்ப்பேன். அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னா ஓகே, அவங்க சொல்ற ரீசன் வேலிடா இருக்குங்கிறப்ப அதுக்குண்டான சொல்யூஷன் நான் கண்டுபிடிச்சி நான் சார்ட் அவுட் தான் பண்ண பார்ப்பேங்க.
அதையும் நீங்க சார்ட் அவுட் பண்ண பாப்பீங்க. இன்டர்வியூ ஸ்டாப் பண்ணிட்டீங்க, நான் இனிமே இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஆனா திருப்பி வந்து நீங்க இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க, என்ன காரணம்?
இதுவும் அவங்களுக்காக தான். ஏன்னா என்னோட இன்டர்வியூஸ் எல்லாமே எவ்வளோ 1 ஹவர்னாலும் 2 ஹவர்ஸ்னாலும் ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டாமல் பார்க்குறாங்கிறப்ப சரி ஓகே, அப்பயாச்சும் நம்மளை பார்க்குறாங்களா, ஓகே அப்போ அவங்க நம்ம பிடிச்ச இடத்துல போய் பேசுவோம், பிடிச்சதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன்.
ஸோ இப்போ சமீபத்துல நீங்க ஒரு ஸ்டோரி போட்டிருந்தீங்க, தெருவுல வந்து இருக்கிற உயிரினங்கள் பிரச்சனை கிடையாது, இந்த மனுஷங்க தான் பிரச்சனை அப்படின்னு போட்டிருந்தீங்க. அதுல நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ என்ன விஷயத்துக்காக நீங்க அதை போட்டிருந்தீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், ஒரு ரெகுலராக போகிற இடத்துக்கு ஜூஸ் குடிக்கிறதுக்கு. அப்போ வந்து அவன் ஏதோ லைக் Gym trainer போல, என்னன்னு தெரியல, ஏதோ பொண்ணுக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருந்தான்.
ஓ,
ஸோ அதை வந்து நான் போய் எனக்கு போய் நம்ம தப்பு எங்கன்னா நம்ம போய் கேட்போம்ல. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு கேட்கணும்னு போய் தோணுச்சு, நான் கேட்டேன். லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் போய் கேட்டேன். இதுக்கும் காரணம் என் ஒய்ஃப் தான். இதுக்கு நான் ரொம்பவே நான் உங்களுக்கு thanks பண்ணுறேன். ஏன்னா நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் எங்கேயுமே யார்கிட்டயுமே போய் கேட்க மாட்டேன். ஒரு இடத்துல தப்பு நடக்குனாலும் ஓகே அமைதியாக சைலண்ட்டாக இருந்துட்டு போகிறத விட ஓகே கண்டுக்காம போவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் போய் கார் வந்து ஒருத்தன் இடிச்சிட்டான் எங்கள் காரை. நான் ஓகே நான் சாரி கேட்குறேன், அவன் வந்து கார் இடிச்சதுக்கு நான் சாரி கேட்குறேன். உடனே இவங்க என்ன பண்ணாங்க, கதை விட்டு இறங்கி போயிட்டு உடனே கேட்குறாங்க, நீ வந்து இடிச்சுட்டு அவனை ஏன் திட்டுறேன்னு சொல்லிட்டு கேட்டப்போ நான் அப்போ தான் யோசிச்சேன், சரி ஓகே இவனுக்கு இப்படி இருந்தால் பிடிக்காதுங்கிற மாதிரி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, தண்ணி இல்லை எனக்கு
தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கா? யாருமே கொண்டு வரலையே.
2 minutes.